ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மொத்த பேரையும் வந்து தூக்குங்க, புதிய ஒரு டீமை வந்து ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அக்தர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பாகிஸ்தான் cricket வாரியத்துக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தோல்விக்கு காரணமாக இருந்த பிளேயர்ஸ் எல்லாரையுமே வந்து விமர்சனம் பண்ணி இப்போ வந்து அக்தர் வந்து பேசியிருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் போட்டி அப்படின்னாலே ரொம்ப பரபரப்பாக இருக்கும். அதில் இந்த முறை வந்து எக்கச்சக்க எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. ஏன்னா வந்து பல மாதங்களுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தானும் மோதுறாங்க. இந்த சாம்பியன் ட்ராஃபியும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு வந்து திரும்ப வந்து நடத்துவதற்கு வந்து தயாராகி இந்த வருஷம் பாகிஸ்தான் தான் வந்து அதை வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஜஸ்ட்டு பத்தொம்போதாம் தேதி வந்து டோர்னமெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆனுச்சு. யோசிச்சு பாருங்கள், இருபத்தி மூணாம் தேதியோடு வந்து பாகிஸ்தான் வந்து வீட்டுக்கு போக வேண்டிய ஒரு நிலமை, ஒரு நாலு நாள் தான். ஸோ இதுக்காக தான் இவ்வளோ ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. பாகிஸ்தான் வந்து டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் வந்து பேட்டிங் ஆடிருப்பாங்க. இரநூத்தி நாற்பத்தி ஒரு ரன்கள் மட்டும்தான் எடுத்திருப்பாங்க. பாகிஸ்தான் வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அடுத்த நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணு ஓவர்லேயே இரநூத்தி நாற்பத்தி நாலு ரன்கள் வந்து சேர்த்துட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஓவர் கிட்ட நமக்கு வந்து மீதமும் இருக்குது. விக்கெட்ஸும் பார்த்தீங்கன்னா ஆறு விக்கெட் வந்து கையில் இருந்திருக்கும். அப்போ வந்து ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்கோம். ஒருவேளை வந்து பாகிஸ்தான் இன்னொரு ஐம்பது ரன் வந்து கூடுதலாக அடிச்சிருந்தாலும் சரி, ஈஸியாக வந்து நம்ம வந்து சேஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ரீசன் என்ன அப்படின்னா அடுத்து அடுத்தடுத்து இன்னும் ரெண்டு பேட்டர்ஸ் வந்து நமக்கு வந்து வெளில வந்திருக்காங்க. virat kohli வந்து பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஜென்ரலாகவே பாகிஸ்தான் போட்டி அப்படின்னாலே virat kohli வச்சு செஞ்சிருவாரு. இதற்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நடந்த ஒரு போட்டியில் வந்து மூணு ஓவரில் வந்து நாற்பத்தி எட்டு ரன்கள் வந்து சேர்க்கணும். அப்போ அந்த மேட்ச்சில் வந்து பிரித்து எடுத்தார் virat kohli. அந்த மேட்ச்சில் வந்து கோலி இந்திய அணி வந்து ஜெயிக்க வச்ச பிறகு தான் rohit sharma களத்துக்கே ஓடி வந்து virat kohli வந்து தூக்கியிருப்பார். ஸோ அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் முன்னாடியும் பார்த்துருக்கோம். ரோஹிட்டுமே வந்து போட்டி முடிஞ்சு என்ன சொன்னார்னா, இது வந்து virat kohli இந்த மாதிரி பண்ணுறது ஒன்றும் புதுசு கிடையாது, அவருக்கு இது வந்து ஒரு சாதாரணமான நாள் தான். ட்ரெஸ்ஸிங் ரூமில் நாங்கள் ஒன்றும் பெருசாலாம் செலிப்ரேட் பண்ணல, ஏன்னா virat kohli எப்போதும் டீமுக்கு என்ன பண்ணுவாரோ அதை தான் இன்றைக்கும் வந்து பண்ணியிருக்காரு, புதுசாக எதுவும் வந்து பண்ணலை. ஸோ இதெல்லாம் அவர் வந்து பார்த்து பழகின விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. virat kohli யும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரெஸ்ட்டு தேவை, இப்போ நான் வந்து முப்பத்தாறு வயசில் வந்து இருக்கேன், ஸோ இன்னமும் கண்டினியூஸாக ஆடணும் அப்படின்னா எனக்கு வந்து ஒன்று ரெண்டு நாட்களாச்சும் எனக்கு வந்து ஓய்வு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி virat kohli வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இந்த மேட்ச் வந்து மேட்சை பற்றி அக்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து டாஸ் ஜெயிச்ச உடனே இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக பேட்டிங் ஆட போகிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃபேவர் தான். நீங்கள் ஃபஸ்ட்டு ஆடுறது நல்லது. ஏன்னா சேசிங் அப்படின்னு வரும்பொழுது நம்ம பாகிஸ்தான் வந்து பெருசாக அதிகமான ரன்கள்லாம் வந்து சேஸ் பண்ணது கிடையாது. இந்தியாவுடைய பேட்டிங் லைனப் வந்து ஏழாவது எட்டாவது பிளேயர் வரைக்கும் வந்து இந்திய நிலை இப்போதைக்கு வந்து அடிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒருவேளை இந்தியா டாஸ் ஜெயிச்சு அவங்க பேட்டிங் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து முந்நூற்றி ஐம்பது ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. உங்களால் வந்து அதை வந்து கண்டிப்பாக சேஸ் பண்ண முடியாது. அப்போ வந்து டாஸே நமக்கு ஃபேவராக அமைஞ்சுது. அப்போ டாஸ் ஜெயிச்சு நீங்கள் வந்து பேட்டிங்கை செலக்ட் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து அதிரடியாக வந்து ரன்கள் வந்து சேர்த்துருக்கணும். விக்கெட்டை வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல மட்டும்தான் ஃபோக்கஸாக இருந்தீங்களே தவிர ரன்கள் சேர்க்கணும், ரன்கள் முந்நூறுக்கு மேலே வந்து கொண்டு போகணும், டார்கெட் முந்நூறுக்கு மேலே செட் பண்ணணும் அப்படிங்கிறதுல யாருமே வந்து பெருசாக அக்கறை வந்து எடுத்துக்கல. இப்போ இருக்க டீமும் வந்து எனக்கு என்னமோ ஓடிஐ த்ரீ டுவெண்ட்டிலலாம் வந்து பெரிய பர்ஃபார்மன்ஸை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி எனக்கு வந்து தெரியலை. மொத்த டீமையும் வந்து கலைக்கணும், புது கேப்டனை வந்து நியமிக்கணும், புது பிளேயர்ஸ் வந்து உள்ளே கொண்டு வரணும். இந்தியாவிலலாம் வந்து நிறையா யங் பிளேயர்ஸ் வந்து உள்ளே வந்துட்டாங்க. பட் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இன்னும் சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளேயருக்கு வந்து தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்டே வந்திருக்கோம். அதேமாதிரி பவுலர்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களோட டெக்னிக்லாம் அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ முன்னாடி அளவுக்கு வந்து அக்ரெசிவாக அவங்களாலே வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியல. ஸோ இந்த டீமை வச்சுக்கிட்டு ஐசிசி ட்ராஃபி எதையுமே இதுக்கப்புறம் வாங்கவே முடியாது. புதிய கேப்டன் புதிய அணியை வந்து உருவாக்கினா மட்டும்தான் ஐசிசி கப்பை வாங்குவதற்கு வாய்ப்பு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. நன்றி.